வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் முருங்கை கீரையுடைய மருத்துவ நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது முருங்கைக்காய் இலையில வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அந்த அழற்சி எதிர்ப்பு பண்புகள் உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதாவது ஹை பிபியை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். முருங்கை இலையில ஆக்சிஜனேற்றம் மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகளை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல்லாம் இருக்குது. ஸோ இதய ஆரோக்கியத்தை இதை மேம்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். நீங்கள் முருங்கை இலையில எடுத்துக்கொள்ளும் போது அதில் கால்சியம், இரும்புச்சத்து, பாஸ்பரஸ் தாதுக்கள் எல்லாம் இருக்கிறதால உங்களுடைய எலும்புகளை வலுப்படுத்தக்கூடிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களாக அது இருந்து உங்களுடைய எலும்புகளை ரொம்பவே ஸ்ட்ராங் ஆக்கும். ஸோ இது போல் நிறைய மருத்துவ நன்மைகள் முருங்கை இலையில இருக்குது. வாங்க அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக ஒவ்வொன்றா பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். கொலஸ்ட்ராலை குறைக்கும் முருங்கைக்கீரை. முருங்கை மரத்தினுடைய இலைகள் ஹை கொலஸ்ட்ராலுக்கு எதிரான நம்பகமான தீர்வு கொடுக்கும். அதாவது ஹை கொலஸ்ட்ராலை நமக்கு கண்ட்ரோல் பண்ணும். ஏற்ற இறக்கமான கொலஸ்ட்ரால் அளவுகள் எல்லாம் சிக்கலான இதய நோய்களுக்கு நமக்கு வழிவகுக்கும். ஆனால் நீங்கள் முருங்கை இலைகளை தொடர்ந்து அடிக்கடி சாப்பிட்றத உணவுல சேர்த்துக்கொள்வதை பழக்கமாக வச்சிருக்கீங்க அப்படின்னா அதிகமாக இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் எல்லாம் குறைச்சிட்டு உங்களுக்கு போதுமான அளவுக்கு மட்டும், அதாவது இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட கொழுப்பு வந்து தேவையில்லை. அந்த கெட்ட கொலஸ்ட்ரால்லாம் குறைச்சிட்டு நல்ல கொலஸ்ட்ராலை மட்டும் உங்களுக்கு போதுமான அளவுக்கு வச்சுட்டு கொலஸ்ட்ராலுடைய அளவை குறைச்சி இதயத்தை பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு நீங்கள் முருங்கை இலைகளை தொடர்ந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். அழற்சியை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றலை முருங்கை இலை கொண்டிருக்கு. புற்றுநோய், மூட்டு வலி, முடக்குவாதம் மற்றும் பல நமக்கு ஏற்படக்கூடிய நோய்கள், இதெல்லாமே கொடிய நோய்கள், இதெல்லாமே அலர்ச்சி காரணமாக நமக்கு ஏற்படக்கூடிய நோய்கள். ஸோ அலர்ச்சின்னா இது வந்து ரொம்ப நாளுக்கு நமக்கு இருக்கும், தடுக்க முடியாது. இந்த நோய்களை குணப்படுத்துறதுக்கு டைம் ஆகும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய நோய்களுக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டே அது கூட முருங்கை இலைகளையும் எடுத்துக்கொள்ளும் போது அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அப்போ இந்த நோய்களை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றலை நீங்கள் பெறுவீங்க. எனவே நாள்பட்ட நோயாக இருக்கக்கூடிய இந்த புற்றுநோய், மூட்டு வலி, முடக்குவாதம், சர்க்கரை நோய், இது எல்லாமே எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றலை நீங்கள் பெற்றிருக்குவீங்க. ஸோ அப்போ அந்த நோய்களை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குணப்படுத்தி உங்களுக்கு வராமலும் தடுத்துக்கலாம். அதுக்கு நீங்கள் முருங்கை இலையை எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். ரத்த சர்க்கரை அளவை குறைக்கும் தன்மை கொண்டது முருங்கை இலை. அதாவது சுகர் பேஷண்ட்ஸ் வந்து முருங்கை இலையை எடுத்துக்கலாம். ஐசோதியோசைனேட்ஸ் அழற்சியை எதிர்த்து போராடுவது மட்டும் இல்லாமல் ரத்த சர்க்கரையினுடைய அளவை வந்து உறுதிப்படுத்துறதுக்கும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த முருங்கைக்கீரையை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ முருங்கை இலைகளில் இருக்கக்கூடிய குர்சடின் தான் உங்களுடைய அந்த ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கு. பிபியும் உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணும். அதே சமயம் பிளட்ல உங்களுடைய சுகருடைய அளவை கண்ட்ரோல் பண்ணி நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு முருங்கை இலைகளை தொடர்ந்து சாப்பிட்றத ஒரு பழக்கமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பிளட்ல உங்களுடைய சுகருடைய அளவு கண்ட்ரோலாக இருக்கும். அந்த ப்ராப்ளம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் விடுபட்டுருவீங்க. மறுபடியும் உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா முருங்கை இலைகளை தொடர்ந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். கல்லீரலை பாதுகாக்கும் முருங்கை இலை. காச நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முருங்கை இலைகள் மிகவும் நன்மை பயக்கும். ஏன் அப்படின்னா முருங்கை இலைகள் அந்த காசநோய் எதிர்ப்பு மருந்துகளினுடைய எதிர்மறை விளைவுகளை குறைக்கும். அது மட்டும் இல்லாமல் முருங்கை இலைகள் கல்லீரலுடைய செல்களை சரி செஞ்சு கல்லீரலை ஆக்சிடேட்டிவ் சேதத்திலிருந்து பாதுகாக்குது. அப்போ கல்லீரலில் வந்து பார்த்தீங்கன்னா கொழுப்பு சேராமல் இருக்கிறதுக்கும் கல்லீரலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கும் நாம முருங்கை இலை சாப்பிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இது கூட சேர்த்து நீங்கள் ரொம்பவே உங்களுடைய உடல் வந்து ரொம்பவே மெலிஞ்சு காணப்படுது, எலும்புகள்லாம் பலம் இல்லாமல் இருக்குது அப்படின்னா கால்சியம் சத்து நிறைந்து இருக்கக்கூடிய அந்த முருங்கை இலையை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய எலும்புகளை பலம் பெற வச்சுக்கலாம். இதன் மூலமாக எலும்பு மெலிவு நோய், ஆஸ்டியோபோரோசிஸ், மற்ற எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகளான மூட்டு வலி போன்ற எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் உங்களுடைய எலும்புகளை நீங்கள் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். ஸோ இந்த ப்ராப்ளத்துலலாம் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அதுலேருந்து விடுபடுவதற்கும் மேலும் பல விதமான பிரச்சனைகள் வராமல் முன்னாடியே தடுத்துக் கொள்வதற்கு இம்யூன் பவரை பெற்று உடல் வலிமையை நீங்கள் பெற்று ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு முருங்கை இலைகளை தொடர்ந்து சாப்பிடுங்க. அதில் இருக்கக்கூடிய நிறைய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளை நீங்கள் இயல்பாகவே பெற முடியும். ஏன்னா முருங்கை இலை நமக்கு ரொம்ப மலிவாக கிடைக்கும். நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய மரங்களில் கூட நம்ம அதை எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அதில் இருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.